புலல் கதிர்வேடி சென்னை அரசு தொடக்கப்பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு டேபிள் சேர் வழங்கும் விழா சென்னை புலல் அடுத்த கதிர்வீடு பகுதியில் உள்ள சென்னை அரசு தொடக்கப்பள்ளியில் பள்ளி குழந்தைகள் அமர்ந்து படிக்க ஏதுபாக டேபிள் சேர் வழங்கும் நிகழ்ச்சி முப்பத்தி ஓறாவது வான் மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு தலைமையில் நடைபெற்றது மாதவரம் மண்டல தலைவர் நந்தகோபால் முன்னிலை வகித்தார் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சென்னை வடகிழக்கு மாவட்ட செய்யலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் குத்துவிளக்கு ஏற்றி பள்ளி டேபிள் சேர் ஆகியவற்றை மாணவ மாணவிகள் பயன்பாட்டுக்கு வழங்கினர் இதில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட முன்னாள் தலைவர் ஏ ஜி சிதம்பரம் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட முன்னாள் தலைவர் ரமேஷ் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் சமூக ஆர்வலர் பி பாபு மாநில செயலாளர்கள் அருணாச்சலம் சாந்தகுமார் மாவட்ட முதன்மை தலைவர் புலல் குபேந்திரன் புலல் சர்க்கிள் தலைவர் சந்திரசேகர் மாதவரம் சர்க்கிள் தலைவர் வெங்கடேசன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியின் முடிவில் பள்ளி தலைமை ஆசிரியர் சரளா நன்றியுரை வழங்கினார்